உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு, இந்தியா பாகிஸ்தான் இருக்கு இந்த இந்த ரெண்டு நாடுகளுக்கும் சண்டை போர் நடந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. பேச்சுவார்த்தைக்கு இரு தரப்பும் ஒத்துருக்காங்க. ஸோ பாகிஸ்தானும் இந்தியாவும் மறுபடியும் பரஸ்பர பேச்சுவார்த்தைக்கு ஒத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் வரவேற்கிறேன். ஏன்னா போரால் வந்து அப்பாவி மக்களும் சாகக்கூடாது, இந்த இந்தியா தமிழ் இந்தியா மக்களும் சாகக்கூடாது, பாகிஸ்தான் மக்களும் சாகக்கூடாது. அதாவது தீவிரவாதிகள் சாகலாம், இராணுவ வீரர்கள் சாகலாம். ஸோ அப்பாவி மக்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுன்றா என்னோட ஒரு கோரிக்கை. அதனால் போருக்கு வந்து ரெண்டு தரப்புல வந்து பேச்சுவார்த்தைக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த போருன்ற அந்த முடிவை நம்ம பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது நம்மளை மாதிரி நைன்டீன் கிட்ஸுக்கு தெரியும். ஈழத்தமிழ் தமிழ் ஈழம் அமையும் அமையும்னு நினச்சிட்டு இருக்க ஒவ்வொருத்தனுக்கும் தெரியும். தமிழ் ஈழ போரில் எத்தனை அப்பாவி ஈழ இலங்கை தமிழர்கள் செத்தாங்கன்னு தெரியும், இறந்து போனாங்கன்னு தெரியும். ஸோ அந்த வழியை பார்த்தவர்கள் நம் தமிழர்கள். அதனால் இந்த தமிழர்கள், அதாவது அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க தமிழர்கள். அப்படி ஒரு இன்ன ஒரு இன்னல்கள் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், பிஞ்சு குழந்தைகள், அவங்களுக்கும் இது நடந்துடக்கூடாதுன்ற ஒரு நல்ல ஒழுக்கத்தில் தான் நம்ம பேசணும். ஆனால் வட இந்தியாவில் சில பேர் அவங்கள கொல்லணும் மிதிக்கணுன்றாங்க. அதாவது இருபத்தி ஆறு பேரை கொன்னாங்க, இந்துவா முஸ்லீமா கேட்டு சுட்டு கொன்ன அந்த நான்கு வேசி மகன்களுக்காக நம்ம நல்ல முஸ்லிம் நல்ல இஸ்லாமியர்களை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அந்த நாலு வேசி மகன்களும் ஒரு மதத்து ஒரு எப்படின்னா மனிதனாக இருக்கக்கூட தகுதியற்றவர்கள், கடவுள் பேரை சொல்வதற்கும் தகுதியற்றவர்கள், ஐயா நபிகள் நாயகம் ஐயாவுடைய பேரை சொல்வதற்கு தகுதியற்றவர்கள், அல்லாஹ் அக்பர் சொல்வதற்கு தகுதியற்றவர்கள். ஸோ அவர்களுக்காக நம்ம அப்பாவி மக்கள் சாகிறத வந்து யாரும் விரும்பலை. அந்த நாலு வேசி மகன்களுக்கும் அல்லாஹ் அக்பர் நபிகள் நாயகம் ஐயாவுடைய இறை தூதர் தண்டனை கொடுப்பார் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நம்ம விட்டுருக்கோம். நம்ம நம்ம இதோட இந்த வீடியோ அப்பாவி மக்கள் இறந்து போன இருபத்தாறு ஆத்மாக்களும் சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். போர் தீர்வு கிடையாது. போர் பல அப்பாவிகளையும் கொல்லும், ரத்த ஆறையும் விட்டும் ரெண்டு நாட்டுக்கும் அது பிரச்சனை தான் உருவாக்கும் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் உங்கள் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய்.